என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் வணக்கம். நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகத்தில் தேர்தலை முடித்துவிட்டு 40 தொகுதியும் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு வெற்றி வாய்ப்புடன் இரண்டு தொகுதிகளும் சிதம்பரம் தொகுதி மற்றும் விழுப்புரம் தொகுதியின் வெற்றி வாய்ப்பினை அறிந்து இந்திய கூட்டணியின் அனைத்து தொகுதிக்கும் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தேர்தல் பரப்புரைக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். தற்பொழுது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கர்நாடகா பெங்களூரில் கூட்டணி கட்சியான இந்திய கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் பைக்கில் தேர்தல் பரப்புரை காங்கிரஸ் கட்சி வேட்பாளருக்கு இந்திய கூட்டணியின் வெற்றி சின்னமான பானை சின்னம் மாநிலம் தழுவிய தேசிய கட்சியாக மாறி பெரிய அந்தஸ்தை பெற்றுள்ளது. எழுச்சி தமிழர் அவர்கள் வரலாற்று பொக்கிஷம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்திய வரலாற்று தலைவர். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் சுற்றுப்பயணத்தை பார்த்து மிரளும் தமிழகம், மிரளும் மோடி, மிரளும் பாஜக அரசு, மிரளும் RSS, Hindu முன்னணி போன்ற விரோத அமைப்புகள், இந்து விரோத அமைப்புகள், சாதிய இந்துக்கள் அனைவரும் எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களை பார்த்து நடுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தேசமும் நம் தேசம், இது நமது மண், இது Thiruma மண், இது Thiruma காலம் என்ற அடிப்படையில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் தமிழகத்தில் பாஜக எவ்வாறு கால் ஊன்றாதோ அதுபோன்று மாநிலத்திலும் பாஜக கால் ஊன்றாது. மத்தியில் ஆளும் அரசு காங்கிரஸ் அரசு என்ற கொள்கை முழக்கத்தோடு விடுதலை சிறுத்தை கட்சிகள் இந்தியா முழுவதும் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளது. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி பெருவாரியான இடத்தில் போட்டியிடுகிறது. எழுச்சி தமிழர் அண்ணன் அரிய பொக்கிஷமான தலைவர்கள். நன்றி. களத்தில்.